பூசுவதோ பேசுவதோ உண்பதுவோ கொண்டென்னை ஈசனவன் எவ்வுயிர்கோ இயல்பானான் சாலேலோ என்னப்பன் எம்பீரா எல்லாருக்கும் தாமீச துண்ணம்பே கோவணமா கொல்லுமது என்னேடிய மண்ணுகளை துண்ணுபொரு மறைஞானும் வாசடையா தன்னையே கோவணமா சாத்தினான் சாலேலோ. கோயில் சுடுகாடு பொற்புலிதோ நல்லாடையே தாயுமிழி.
இந்த விரதமானது சோமன் என்று சொன்னால் சந்திரனுடைய பெயரை குறிக்கிறது. சந்திரன் தான் இந்த விரதத்தை கடைபிடிக்க நமக்கெல்லாம் காரணம். சந்திரனுக்கு இருபத்தி ஏழு மனைவிமார்கள். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் இருபத்தி ஏழு பெண் பிள்ளையாக தட்சன் பெரிய பிராட்டி தட்சனுக்கு முதல் பிள்ளையாக பிறக்கிறாள் தாட்சாயணியாக. அடுத்த இருபத்தி ஏழு பெண் பிள்ளைகள் அஸ்வினி, கார்த்திகை, ரோகிணி என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு பெண் பிள்ளை. இந்த இருபத்தி ஏழு பெண் பிள்ளைகள் சந்திரனுடைய அழகில் மயங்கி நாங்கள் இருபத்தி ஏழு பேரும் ஒருவரையே மணக்க வேண்டும் என்று மணந்தார்கள். இந்த சந்திரன் அழகிலே முதிர்ந்து என்றும் மார்க்கண்ணையாக விளங்கக்கூடியவர் சந்திரன். இந்த சந்திரனுக்கு தான் அழகு என்ற ஒரு ஆணவம். ஏன்னா இருபத்தி ஏழு பெண் பிள்ளையை கல்யாணம் பண்ணியிருக்காங்க இல்லையா? இருபத்தி ஏழு பெண் பிள்ளை அவங்க ஒவ்வொரு இல்லத்துல ஒரு நாள் இருக்கிறதா நமக்கு ஒரு நாள் நமக்கு போட்டிருக்கு இல்லையா? இன்னைக்கு ரோகிணி, இன்னைக்கு இது இந்த நட்சத்திரம் குறிப்பிடப்பட்டிருக்கு இல்லையா? அன்றைய தினத்துல அன்று அந்த சந்திரன் வந்து அந்த இல்லத்துல இருக்கிறார் என்று அர்த்தம். இது காலம் போலவன் நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு காலத்துல இந்த இருபத்தி ஆறு பெண் பிள்ளைகள் தட்சனிடம் போய் ஒரு முறையிடுகிறார்கள். இவ ரோகிணி வீட்டுல தான் இருக்கான், எங்க வீட்டுக்கு வரவே மாட்டேங்கிறான் அப்படின்னு. இந்த காரணம் தேவலோகத்துல இருந்திருக்கு. தட்சன் கூப்பிட்டு விசாரிக்கிறான், என்ன நடக்குது? உனக்கு இருபத்தி ஏழு பெண் பிள்ளைகள், என்னுடைய என்னுடைய பிறந்த இருபத்தி ஏழு பெண் பிள்ளைகளை உங்களுக்கு மணந்திருக்கிறோம். ஒரு இல்லத்துல ஒரு ஒரு பெண் பிள்ளை விட்டு ஒரு இல்லத்துல ஒரு நாள் இருக்க வேண்டும்ங்கிறது உன்னுடைய நீதி சாஸ்திரம்.
இருபத்தி ஏழு நாள் தான் ஒரு ஒரு மாதம். அதுல குறைந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்களையும் சேர்த்தா முப்பது நாட்கள், முப்பது பாகைன்னு பேரு. சூரியனுடைய முப்பது பாகை தான் ஒரு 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 மாதங்களாக கருதப்படுகிறது. இந்த சந்திரனை வந்து அழகில் மிகுந்து இருக்கக்கூடிய நேரத்துல ஆணவம் ரொம்ப மிகுந்து இருக்கிற, எனக்கு யார் வீட்டுல இருக்கணும்னு தோணுதோ அவ வீட்டுல தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொன்ன. அப்ப தட்சன் ரொம்ப மன்றாடி சொல்ற, ஏன்னா பெண் பிள்ளை பெற்றவர் இல்லையா, மன்றாடி சொல்கிறார், கேட்கவே இல்லை. அப்ப இதுக்கு எல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அழகு, இந்த அழகோட திமிரு உன்னை பேச வைக்கிறது அப்படின்னு சொல்லி தட்சன் வந்து முதல் பெண் பிள்ளை யார்கிட்ட கொடுத்தான்? தாட்சாயணிய நம்ம இறைவனுக்கு கொடுத்தாது. காலபைரவருடைய அந்த உதித்தனல், அந்த வேள்வியில நடத்தப்பட்ட அந்த தட்சனுடைய யாகம் எல்லாம் அது ஒரு போர்வையா தான் இருக்கும். காலபைரவருக்கு சொன்ன கதை இருக்கு இல்லையா, அவர் உதிச்சார் இல்லையா, அந்த தட்சன் வந்து அந்த யாகத்தை, ருத்ர யாகத்தை செய்யும் பொழுது தாட்சாயணியும் நம்மளுடைய இறைவனையும் அழைக்காம செஞ்சது. அப்ப எந்த காரணத்தினால இது செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த வேள்வியை முறியடிக்க வேணுங்கிறதுக்காக காலபைரவர் அன்று உதித்தனன் வேள்வியை துஷ்பிரயோகம் பண்ணிட்டார். அப்படி இருக்கக்கூடிய அந்த தட்சன், இந்த வேள்விக்கு முன்னாடி நடந்த கதை இதெல்லாம். ஏன்னா தட்சன் அன்னைக்கு தலையை வெட்டிட்டாங்க. அப்ப தட்சன் வந்து கூப்பிட்டு சொல்லும் பொழுது அவன் எதுவுமே செவிமடுத்து கேட்கல. அதனால உன்னுடைய அழகு குன்றட்டும் அப்படின்னு சொல்லிட்டார். அழகுக்கு வெண்குஷ்டம் வந்து அப்படியே அழகு குன்றிடுச்சு. ரொம்ப கஷ்டப்படுறாரு. வெண்குஷ்டம்னா எப்படி இருக்கும்னு தெரியும் உங்களுக்கு. குஷ்டம் அந்த காலம் இப்ப யாருக்கும் இல்லை, அந்த காலத்துல இருந்துச்சு. இந்த வெண்குஷ்டம் வந்து பாத்தீங்கன்னா அழகுல அப்படியே ரொம்ப நொந்து போய் எந்த பெண் பிள்ளையும் சேர்க்காத அளவுக்கு ஆகிட்டார். கணவனாக இருந்தாலும் ஒரு அருவருக்க நிலையில வந்துட்டார். நேரா சுவாமி கிட்ட போய் அழுகுறார். இதற்கெல்லாம் என்ன காரணம்? நீ தெரிஞ்சே தப்பு பண்ணுன, உனக்கு இருபத்தி ஏழு பெண் பிள்ளைய நாங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். ஏன்னா சுவாமி ஒரு இதுல சகலபாடியா போயிட்டாரு. ஏன்னா இவங்களுக்கு பின்னாடி வந்த பிள்ளைய தானே கட்டி கொடுத்தாங்க. உனக்கு இதெல்லாம் செஞ்சோம் இல்லையா, நீ இதெல்லாம் செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன ஆயிடுச்சு, என்னுடைய தவறை மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரனுடைய பதினாறு கலைகளை அமிர்தமாக சுவாமி மேல சொரியறான், கோபம் தணியட்டும் அப்படின்னுட்டு. அந்த பதினாறு கலைகளிலிருந்து அவர் பதினாறு அப்படியே அமிர்தம் சொட்டுகிறது அப்படியே சுவாமி மேல. அதான் தாரை தாரை தாரையாக இந்த சங்குல இருந்து ஊத்தக்கூடிய அபிஷேகமானது தார தாரையாக தார தாரையாக சுவாமி மேல விழுந்து அவர் அப்படியே குளிர்கிறார். இந்த தட்சன் வந்து சுவாமியிடம் ஒப்படைச்சிட்டார், நீ அவர்கிட்ட போய் கேட்டுக்க அப்படின்னு சொல்லி. அப்பொழுது இந்த கார்த்திகை மாத திங்கட்கிழமை சுவாமி விரதம் இருக்கக்கூடிய நாட்கள், அந்த நேரத்துல சாமியை போய் பிடிச்சுக்கிட்டா இந்த சாபத்திலிருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிக்கு நூத்தி எட்டு சங்குகளால் அமிர்த கலசத்தை கொண்டு அபிஷேகம் எடுக்கிறார். அந்த அபிஷேக தருணத்துல வந்து பாத்தீங்கன்னா சுவாமி அப்படியே மதிமயங்கி இந்த அழிந்து வரக்கூடிய அந்த உடலை மெல்லிதாக மூன்று பிறை அளவில் வந்துட்டான் சந்திரன். சந்திரன் வந்து அப்படியே தேஞ்சிட்டாரு, சுத்தமா அழிவு சுத்தமா போயிடுச்சு, உடம்புல இருந்து அழகு எல்லாமே போயிடுச்சு. மூன்று கோடு இட்ட சாமி சந்திரனாக சூடிக்கொண்டார். சந்திரனாக சூடிக்கொண்டு சந்திரசேகராக காட்சி கொடுக்கிறார். அப்பொழுதுதான் சாப விமோசனம் அடைகிறது. உடம்பு பழைய திருமேனியாக மாறிடுச்சு.
ஒரு தானம் சேர்த்துக்கிட்டே இருக்கலாம்.
இந்த கலைகள் அமிர்த கலசங்களால் அபிஷேகம் பண்ணிட்டு அவன் பாவ விமோச்சனம் செஞ்சு தெரிந்து செய்த பாவத்திற்கு, தெரியாம செய்த பாவத்துக்கு இருக்குல்ல, இந்த சோமவாரமே நம்ம ஏதாச்சும் ஒரு செஞ்சிருந்தோம், மனதில் யாராச்சும் ஒரு புண்பட பேசியிருந்தாலும் முறைச்சு பார்த்தாலே தவறுதான். அதனால அந்த பாவத்தை வந்து இந்த சோமவார விரதங்களால் நம்ம போய் ஒவ்வொரு இல்லத்திலையும் சாமியை வச்சு அபிஷேகம் இட முடியாது. அதனாலதான் ஆலயத்தில் பொதுவாக பெருமான மூர்த்த திருமேனியாக இந்த திருமேனியில அழைச்சு, அடுத்த இந்த திருமேனியில அழைச்சு, அடுத்த இந்த திருமேனியில அழைக்கணும். சுவாமியை குளிர்விக்கணும்னா அவ்வளவு சீக்கிரம் குளிர்விக்க முடியாது. இவ்வளவு திருமேனிகளை கொண்டு வந்து சுவாமி அந்த கடங்களின் வாயிலாக எழுந்து, அது வந்து ஜலம், இது நெருப்பு, இது ஆகாயம், காற்று, இந்த மாதிரி பஞ்சபூதங்களையும் சுவாமியை அழைச்சு சுவாமியை குளிர்விக்கக்கூடிய. இதனாலதான் வந்து எல்லாரும் கலந்துக்கணும், வசூல் பண்ணி செய்யறது. இது ஒருத்தர் செய்யக்கூடிய மண்டாபடி கிடையாது. ஏன்னா நான் நம்ம எப்படி இருந்தாலும் தவறு செய்திருப்போம். எப்படி தவறு செய்யாத மனிதர்களே கிடையாது. மனதால் செய்யப்பட்ட பாவங்கள், கண்ணால் செய்யப்பட்ட பாவங்கள், காதால் செய்யப்பட்ட பாவங்கள், வாயால் செய்யப்பட்ட பாவங்கள் அனைத்திற்குமே இறைவனுடைய அந்த திருவருள் கருணை இன்று நடக்கக்கூடிய அந்த அமிர்த கலசங்களால் பெருமானுக்கு அந்த அபிஷேக நிகழ்வால சாமி குளிர்வித்த உடனே நம்மளுடைய பாவ விமோச்சனம் அடைகிறது. நம்ம இன்னைக்கு ஒரு பத்து ரூபா, ஐம்பது ரூபா, நூறு ரூபா சக்திக்கு தகுந்தாற் போல் இன்னைக்கு பணம் கட்டியிருக்கோம் ஆலயத்துல. இந்த பணத்தை கொண்டுதான் இந்த வழிபாடு நடந்து கொண்டிருக்கின்றன. அதனாலதான் எங்க ஆலயத்துல ஒரு வழிபாடு நடந்தாலும் அங்க போற நேரத்துல ஒரு வசூல் பண்றாங்களா, ஒரு பத்து ரூபா கையில கொடுத்துட்டு வந்துருங்க. ஏன்னா நம்ம போய் இருந்து ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு போட முடியாது. நம்ம வீட்டை சமைச்சு வச்சு பத்து பேர் போட்டாலும் பக்கத்து வீட்டுக்காரன் வரமாட்டான், இப்ப ஏதோ பாவத்துக்காக சோறு போடுறான் அப்படின்னுட்டு. அதனால ஆலயத்தில் நடக்கக்கூடிய அன்னதானத்துல எங்கேயாச்சும் போனா ஒரு டக்குன்னு பத்து ரூபா கொடுத்துட்டு வந்துருங்க. அதனாலதான் இந்த இந்த சோடச அபிஷேகம்னு சொல்லக்கூடிய இந்த பதினாறு கலைகளை கொண்டு சந்திரன் அபிஷேகம் செய்து இந்த சுவாமியை குளிர்வித்து இந்த சோமவாரத்துல இந்த தெரிந்தும் தெரியாமல் அறிந்தும் அறியாமல் செய்யக்கூடிய விரதங்கள், இந்த விரதத்தை கடைபிடிச்சு ஏன்னா இதுகால் வரைக்கும் எந்த விரதமும் கடைபிடிக்கவே இல்லை. இந்த சோமவாரத்துல விரதம் இருந்தா பிடிச்சிடலாம். இதுநாள் வரைக்கும் எந்த விரதமும் இருந்ததே இல்லைங்க. என்னால சாப்பிடாம இருக்க முடியாது. இப்ப இருக்கிற காலகட்டத்துல எல்லாரும் வந்து இந்த மாத்திரை போடாம எல்லாரும் இருக்க முடியல. அதனால இந்த இந்த சோமவார விரதம் பெருமானுக்கு நடக்கக்கூடிய இந்த சோடச அபிஷேகம்னு பேர் இதுக்கு. பதினாறு கலைகளை கொண்டு சந்திரன் அபிஷேகம் செய்கின்றார் அப்படின்னு பேர். நம்மளுடைய தெரிந்தும் தெரியாம அறிந்து எல்லா குற்றங்களையும் பொறுத்து, ஏன்னா இறைவன் வந்து குற்றமே இல்லாதவன், அவன் தான் இறைவன். சாமிக்கு அதனாலதான் பொன்னார் மேனியனே, அதாவது அவர் குற்றமே இல்லை, புண்ணியம் செய்தனமே மனமே. இறைவனுக்கு வந்து குற்றமே கிடையாது. அறுபத்தி மூன்று நாயன்மார்களை கல்லால் அடித்த நாயன்மாரும் இருக்கிறார், சட்டுவத்தால் அடித்த நாயன்மாரும் இருக்கிறார், எட்டி உதைத்த நாயன்மாரும் இருக்கின்றார், எச்சில் உமிழ்ந்த நாயன்மார்களும் இருக்கிறார்கள். ஏன்னா அன்பிற்கு எந்த ஒரு பாதகமே கிடையாது. அதனால இந்த வழிபாடு, இந்த வேள்வி வழிபாடு, இந்த நடக்கக்கூடிய நம் ஆலயத்தில் பெருமானுக்கு இதுக்குதான் பெரும் திருமஞ்சனம் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்வு. இந்த அபிஷேகத்தின் வாயிலாக நமக்கு நன்மை பெறும் பொருட்டாக இந்த வழிபாடுகள், இந்த பகுதி வாழ் அன்பர்கள் நலம் பெறும் பொருட்டாக அங்கங்க இருக்கக்கூடிய சிவாலயத்துல இந்த சோமவார